குடும்ப தலைவருக்கு 1000 ரூபாய் தருகின்றனர். பலமுறை இது தொடர்பாக அதிமுக சட்டமன்றத்தில் பேசி 27 மாதங்கள் கழித்து தான் இந்த திட்டத்தை நிறைவேற்றினார்கள். இந்த திட்டம் நிறைவேறுவதற்கு அதிமுக தான் காரணம். அதிமுக இல்லாவிட்டால் இந்த தொகை கிடைத்திருக்காது. உரிமை தொகை வாங்குபவர்கள் வீட்டில் சுவர் விளம்பரம் எழுதுகின்றனர். எதிர்ப்பு தெரிவித்ததால் உதவித்தொகையை நிறுத்தி விடுவோம் என்று கூறுகிறார்கள். அப்படி நிறுத்தினால் அதிமுக விடாது. இதுபோன்ற முறையில் வாக்குகளை பெற வேண்டுமா? அதிமுக இதுபோன்று நடந்து கொண்டதே இல்லை. திமுக அராஜக ஆட்சி அதிகார பலத்தை காட்டுகிறார்கள். 1000 ரூபாய் குடிமக்கள் தொகையை யாராலும் நிறுத்த முடியாது. அப்படி நிறுத்தினால் அந்த அதிகாரி சஸ்பெண்ட் செய்யப்படுவார். எதற்கும் பயப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன். தமிழகம் முழுவதும் உள்ள மாதம் 1000 ரூபாய் குடும்ப தலைவிகள் பயப்பட வேண்டாம். யாராவது மிரட்டினால் நமது கழக நிர்வாகிகளிடம் தெரியுங்கள். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் சொல்லி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.